ஒரு நாவலாக எதிர்பார்த்தேன். ஆனால் இது ஒரு நாவலுக்குள்ள முழு கூறுகள் அது எப்படி வந்து தொடங்கி எப்படி முடியுதோ அதே மாதிரி முடிஞ்சுது. ஸோ மாஞ்சோலை எஸ்டேட்டுங்கிறது 100 வருட வரலாறு கொண்டது. அது இதோட முடிவுக்கு வருது. இந்த முடிவுக்கு வந்துட்டு இருக்கிறதும் அதற்கான வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டதும் இந்த புத்தகமும் வெளியிடுறது ஒரு it's a coincidence. அடுத்து அவர் சொன்னார், பாலா வந்து 2 படம் எடுத்துருவாருன்னு. தயவுசெய்து அப்படி எடுத்துறாதீங்க, கொடுத்துறாதீங்க. அதாவது புத்தகத்தில் படித்த அந்த சித்திரம் அப்படியே நம்ம மனசில் இருக்கட்டும். ராபர்ட்டுக்கு நடக்கக்கூடிய அந்த சிறப்பும் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவும் என்னுடைய சிறப்பாகவே நான் கருதுகிறேன். ஏன்னா ராபர்ட்டுக்கு வரக்கூடிய எல்லா சிறப்புலையும் நான் கொஞ்சம் பங்கெடுக்கணும்னு ஆசைப்படுவேன். அதனால் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த அமெரிக்கன் கல்லூரிக்கும் அதன் தமிழ்துறை ஆசிரியர்களுக்கும் மற்றும் அதன் முதல்வருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தை பற்றி பேசுகிறதுக்கு, விரிவாக ஆய்வு செய்வதற்கு போதிய தமிழ் புலமை என்கிட்ட இல்லை. ஆனாலும் இந்த புத்தகத்தை பற்றிய என்னுடைய அனுபவங்களை ஒட்டி நான் சில பேச விரும்புகிறேன். இந்த மாஞ்சோலை எனப்படும் முதல்வர் அவர்கள் பேசும்போதே மாஞ்சோலைக்கு எப்படி போகிறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அதனால் அவங்க நிறைய பேருக்கு மாஞ்சோலை பற்றிய அறிமுகம் இல்லாமல் இருக்கலாம். ஏனென்றால் நானும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்து திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் வளர்ந்தவன். ஆனாலும் எனக்கு மாஞ்சோலையை பற்றி எந்த ஒரு அறிமுகமும் இல்லை. ஏன்னா அப்படி போவதற்குரிய வாய்ப்புகள் இப்போது போல சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் அப்போது இல்லை. மாஞ்சோலையும் சுற்றுலா செல்வதற்கான இடமாக இல்லை, அப்படியான இடமாகவும் கருதப்படவில்லை. வழக்கறிஞராக பணியில் சேர்ந்து பல வருடங்கள் கழித்து ஒரு முறை திருநெல்வேலிக்கு சென்றிருந்த பொழுது அங்கிருந்த 2 வழக்கறிஞர்கள் மாஞ்சோலைக்கு சென்று வரலாம் என்று எங்களை அழைத்து சென்றார்கள். அதுதான் முதல் முறையாக தேயிலை எஸ்டேட்டை நான் பார்த்தது. அதுவரை தேயிலை எஸ்டேட் அருமையான விளம்பர படங்களில் மற்றும் திரைப்படங்களில் நாம் பார்த்திருப்போம். மிக ஒரு ரம்மியமான ஒரு காட்சியாக இருக்கும். ஆனால் முதல் முறையாக மாஞ்சோலைக்கு சென்ற போது அருகில் தேயிலை தோட்டங்களை பார்க்கையில் எனக்கு அவ்வளோ ரசிக்கவில்லை. என் மனதில் உடனடியாக தோன்றிய ஒரு வார்த்தை கிரீன் டெசர்ட் அப்படின்னு தான் மனசில் தோணுச்சு. பின்னால் ஒரு இன்னொரு நண்பர்கிட்ட ஒரு மூணாருக்கு போயிருக்கும்போது அதை சொல்லும்போது, இல்லை அப்படியே தான் அதை வந்து வர்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை அருகில் பார்க்கும் பொழுது எனக்கு தேயிலை தோட்டங்கள் அவ்வளவு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக இல்லை.
அப்பொழுதுதான் மாஞ்சோலையில் பொதுவாக எனக்கு அந்த மேற்கு தொடர்ச்சி மலையும் குறிப்பாக அந்த பொதிகை மலை, அகஸ்தியார் பீக் மிகவும் பிடித்தமான இடங்கள். அதை அருகிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. அப்போது கூட அங்கு ஏன்னா நாங்கள் தங்கியிருந்தது அங்குடைய குறிப்பிட்ட மாதிரி மாஞ்சோலையில் எஸ்டேட் நடத்துபவருடைய கெஸ்ட் ஹவுஸ் இருக்கலாம். அங்கே தொழிலாளர்களுடைய வீடுகளில் தான் தங்கியிருந்தோம். அப்போது கூட தொழிலாளருடைய பிரச்சனை அதை பற்றி எனக்கு சிந்திப்பதற்கான ஒரு நேரம் இல்லை, அதை பற்றியான ஒரு சிந்தனையும் இல்லை, அதை பற்றியான ஒரு படிப்பறிவும் இல்லை. அதற்கு பின்னர் ராபர்ட் அவருடன் மதுரைக்கு வந்த பின்னர், ராபர்ட் எனக்கு இளவலாக சேர்ந்த பின்னர் மெது மெதுவாக அவர் சொல்ல சொல்ல சொல்லதான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு மாஞ்சோலையுடன் அறிமுகமானது. அதற்கு பின்னர் ஒரு முறை நண்பருடன் சென்றிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். ஆனாலும் எனக்கு மாஞ்சோலையை பற்றிய முழு அறிமுகம், முழு சித்திரம் நான் பார்த்ததை விட ராபர்ட்டிடமிருந்து ஒவ்வொரு முறையும் கேட்டு தெரிந்து கொண்டதுதான். என்னால் மிகுந்த ஒரு பேஷனோடு இருப்பார் மாஞ்சோலையை பற்றி. ஏனென்றால் அவர்கள் 10 வரி பேசினால் அதில் 5 வரிகள் மாஞ்சோலை பற்றியதான் இருக்கும். ராபர்ட்டும் சரி, ராபர்ட்டுடைய குடும்பத்தவர்கள், அவங்க அம்மா, அவங்க அப்பா, சகோதரர் எல்லார்ட்டையும் பழகிய வகையில் அவருடைய எண்ணமெல்லாம் மாஞ்சோலையில் தான் இருக்கும். நமக்கு பொதுவாக வந்து அந்த நாஸ்டல்ஜான்னு சொல்லுவோம் இல்லையா, பழைய விஷயங்களை திரும்பி பார்க்கறதுல ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும். அது என்ன, வலியை ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷம், அதான் அது பேரே நாஸ்டல்ஜியான்னு சொல்கிறோம். திரைப்படங்கள்ல கூட சிறந்த திரைப்படங்கள் 10ன்னு அடுக்க சொன்னால் நம்ம ஸ்டாலின் சார்கிட்ட கேட்டால் நிச்சயம் சினிமா பரடைஸை சொல்லுவார். அது பொதுவாக உலகின் சிறந்த திரைப்படங்கள்ல ஒன்றுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது பழைய விஷயத்தை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகும். அதனால மனசுல ஏற்படக்கூடிய ஒரு சிறு வலியை சொல்ற ஒரு படமாக இருக்கும். தமிழ்லையும் ஒரு வெற்றிகரமான ஃபார்முலா. எப்பவுமே வந்து நாஸ்டல்ஜியாவை பற்றிய திரைப்படங்கள் ஒரு வெற்றிகரமான ஒரு ஃபார்முலா. ராபர்ட் வந்து இந்த மாஞ்சோலை பற்றி சொல்லும் போதெல்லாம், அதற்கு பிறகு நான் அந்த மாரி செல்வராஜ் உடைய தாமிரபரணியில் கொல்லப்படார் புத்தகம், அதற்கு பிறகு மாஞ்சோலையோட பிரச்சனைகளும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வந்தது. அப்பவும் கூட நான் அப்பவும் சரி இப்பவும் சரி, நான் ஒரு பெரிய ஒரு சமூக பொருளியல் கண்ணோட்டத்தில் இதை அணுகலை, ஒரு இலக்கிய கண்ணோட்டத்தில் இந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக தான் நான் அதை பார்த்தேன். ராபர்ட் அதை சொல்லும் போது எனக்கு வந்து நாங்கள் குடியிருந்த பகுதியை பற்றி ஞாபகம் வரும். அது ஒரு குவார்ட்டர்ஸ், தெர்மல் தூத்துக்குடியில் உள்ள அனல் மின் நிலையத்தில் வேலை செய்கிறவங்களுக்கான குவார்ட்டர்ஸ். அது வந்து நாங்கள் போகும்போது தான் உருவாக ஆரம்பிச்சுது. நாங்கள் போய் அதனுடைய பதின்ம வயதுலலாம் அதில் கடந்தோம். அப்போ அந்த இப்போ நம்ம முதல்வர் சொன்ன மாதிரி தான் ஒரு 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 காம்பேக்டாக ஒரு சின்ன ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு சர்ச் இருக்கும், ஒரு மாஸ்க் இருக்கும், ஒரு இந்து கோயில் இருக்கும். அங்குள்ள எல்லாரை பற்றியும் எல்லாருக்கும் தெரியும். அங்குள்ள எல்லாரை பற்றியும் ஒவ்வொருத்தரும் எல்லாம் அடுத்து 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 பல பேர் எல்லாரும் ஒரே இடத்துல வேலை செய்யக்கூடியவங்க.
அவங்க பிள்ளைங்க நாங்கள் எல்லாம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சின்ன வயசு எல்லாம் ஒன்றா விளையாடக்கூடியவங்க. இல்லை எல்லாரை பற்றியும் எல்லாருக்கும் தெரியும். அந்த சமயத்தில் உங்களுக்கு தெரியும், காசிப்ஸ் நிறைய விஷயங்கள் மனசில் எப்பவுமே தங்கியிருக்கும். நம்ம எல்லாருமே நம்ம வந்து எவ்வளோதான் நம்ம வளர்ந்தாலும் எவ்வளோதான் அனுபவங்களை பெற்றாலும் நம்ம 11 வயதில் நம்ம ரசனைகள்லாம் தேங்கி போகிற மாதிரி ஒரு தேங்கி போயிடும்னு நினைக்கிறேன். அதனால தான் நமக்கு அந்த கல்லூரி வாழ்க்கையில் கேட்ட பாடல், அன்னைக்கு பார்த்த திரைப்படம் தான் நம்மளுக்கு பெரிய திரைப்படமாகவும் அன்னைக்குள்ள கேட்ட பாடல் தான் இன்றைக்கும் மனசில் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அதை பற்றி நான் நினைப்பேன், அந்த அந்த அன்னைக்கு நம்ம சந்தித்த நிகழ்வுகளும் நான் உண்மையிலே ஒரு நல்ல ரைட்டராக இருந்தால் ஒரு பெரிய கதையாக எழுதியிருப்பணும், கதையாக எழுதணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். நம்மளுக்கு அதுக்கான முயற்சியும் கிடையாது, பயிற்சியும் கிடையாது. அந்த சமயத்தில் நம்ம அதே மாதிரியான எழுதப்பட்ட கோபல்ல கிராமம் படிக்கும் பொழுது ஒரு பகுதியில் உள்ள எல்லாரையும் பற்றி ஒருத்தராக அறிமுகப்படுத்தி படிக்கிற ஒரு கதை இருந்தது. அது ராபர்ட்டை கூட சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நீ மாஞ்சோலையை பற்றி எப்படி எழுதலான்ட்டு. அவருடைய சகோதரர் வந்து அவரும் இது வந்து மாஞ்சோலையை பற்றி எழுதப்பட்ட இரண்டாவது புத்தகம். மற்றொரு புத்தகம் மனசெல்லாம் மாஞ்சோலைன்னு அவருடைய சகோதரரும் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தக அறிமுக விழாவில் ஒருத்தங்க பேசினாங்க, ஒரு ஆசிரியை. அப்போ பேசும்போது அந்த மாஞ்சோலை விட்டு அவங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. ஒரு பேருந்தில் பயணிக்கும் போது நடத்துனராக இருந்தவர் பார்த்தோன்னா என்ன நீ அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகமாகறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் மாஞ்சோலையில் ஒன்றா ஓடி விளையாட்டவங்க, இங்கே பேருந்தில் பார்க்குறாங்க. அப்படி ஒரு இயல்பாக ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனார். அப்போ நான் ராபர்ட்டை அப்போ கூட நான் சொன்னேன்னு நினைக்கிறேன், ராபர்ட் இதை ஒரு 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 பெரிய திரைக்கதைக்கான தொடக்கமாக இதை வச்சு பின்னோக்கி போய் மாஞ்சோலையை பற்றி எழுதலாமா அப்படின்னு. ஆனால் அவருக்கு ஏற்கனவே வந்து மாஞ்சோலையை பற்றி எழுதணும்னு அதிகமான தகவல்களை திரட்டியிருந்தார். அவர் வந்து ஒரு கதை போல எழுதாம ஒரு நான் ஃபிக்ஷன் கூட இல்லாமல் ஒரு ஆவணப்படுத்துதலாக எழுதணும்னு ஒரு ஆர்வத்தில் மிக அதிக விவரங்களை சேகரித்து வைத்திருந்தார். நான் கூட அவருக்கு இவ்வளோ எப்படி எழுத போறாருங்கிறது எனக்கு ஒரு ஐடியா கிடையாது. அவர் இதற்கும் இது அவருடைய முதல் புத்தகமும் இல்லை. ராபர்ட் வந்து ஏற்கனவே சட்டத்தை பற்றிய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகங்களை இப்போ உண்மையிலேயே வந்து அந்த புத்தகங்களை படிச்சுட்டு இந்த புத்தகத்தை நான் படிக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி எனக்கு தெரியுது. ஏன்னா இந்த புக்கை அவர் இந்த கட்டுரைகளை எழுதும் பொழுது என்கிட்ட அவ்வப்போது வந்து சொல்வார், சார் இது வந்திருக்குது, விகடனில் வந்திருக்கு. இல்லை ராபர்ட், நான் புத்தகமாக படிச்சுக்கிறேன், முழுசும் கொடுங்க. ஏன்னா இது சீரியலாக படிக்கிறது பிடிக்காது, மொத்தமாக கொடுங்க படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த புத்தகம் வந்த உடனே நான் அது வரைக்கும் கூட எனக்கு என்ன எழுதப்பட்டிருக்குன்னு தெரியாது. மாஞ்சோலை வாழ்க்கையை பற்றி இருக்குன்னு நினச்சேன், பட் என்ன எழுதப்பட்டிருக்குன்னு தெரியாது. இது உண்மையிலே அவர் முதல்வர் சொன்ன மாதிரி நான் வாங்கி படிக்க ஒரு ஏறக்குறைய நான் ஒரு நாளில் படிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் ஒன்றரை நாளில் நான் வந்து அப்போ விடுமுறை தினம் முழுமையாக வந்து படித்து முடித்தோடனே இம்மிடிய உடனே நானும் ராபர்ட்டை வந்து கூப்பிட்டு உடனடி எனக்கு உடனே தோணுச்சு ராபர்ட்டை கூப்பிட்டு பாராட்டணும்.
ஏன்னா நான் என்னுடைய எதிர்பார்ப்புக்கெல்லாம் மிக அதிகமாக வந்து இந்த புத்தகங்களை எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து இது முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்காக எழுதப்படாமல் சமூக பொருளாதார நோக்கில் அது எழுதப்பட்டிருக்கு. எந்த ஒரு விபரமும் உயர்வாக சொல்லாமோ தாழ்வாக சொல்லாமோ அப்படியே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் ஒரு கதையை படித்து முடிக்கிற ஒரு திருப்தியும் அதில் கிடைச்சிது. ஏன்னா முதல்ல மெதுவாக வந்து நான் அந்த சோழகர் தொட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் பாலமுருகன் எழுதுனது பார்த்தீங்கன்னா 2 பாகமாக இருக்கும். அது முதல் பாகத்தில் அந்த அவங்க பழங்குடி அவங்க மக்களுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கும். ஒரு திரைப்படத்தில் வந்து ஒரு த்ரில்லர் திரைப்படத்தில் ஒரு அமைதியாக போயிட்டு இருக்க ஒரு வாழ்க்கை வந்து ஒரு பின்னால் நிகழக்கூடிய ஒரு பயங்கரத்திற்கு முன்னோடியாக இருக்கிற மாதிரி அமைதியாக போயிட்டு இருக்கும். அந்த இரண்டாவது பாகத்தில் அவங்க இந்த பிரச்சனையில வந்து அவங்க அவங்க வாழ்க்கையே வந்து முழுமையாக மாறி போகிற ஒரு பெரிய பயங்கரமான அப்படியே நம்மளை வேற இடத்துக்கு கடத்திடுவாங்க. அதே மாதிரி இந்த நாவல்லையும், இந்த நாவல்னு சொல்ல உண்மையிலே அதற்கு நாவலுக்குன்னு பல கூறுகள் இருக்கு. அந்த முதல்ல வந்து சொல்லப்படுற கட்டுரைகள் மெது மெது மெதுவாக அவங்கள பற்றி ஒவ்வொருத்தரை பற்றி அறிமுகம், அந்த இடங்களை பற்றி அறிமுகம் அப்படின்னு போகக்கூடியது. ஒரு கட்டத்தில் வந்து இந்த தொழிலாளர் பிரச்சனை, அந்த எஸ்டேட் அவங்க தொழிலாளர் பிரச்சனை வரும்போது முழுமையாக வந்து அந்த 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 போக்கே மாறி போகுது. போக்கே மாறி வந்து அது கடைசியில் ஒரு கிளைமாக்ஸுக்கு போய் முடிகிற மாதிரி. இது வந்து உண்மையிலே நான் என்னை எதிர்பார்த்தது ஒரு நாவலாக எதிர்பார்த்தேன். ஆனால் இது ஒரு நாவலுக்குள்ள முழு கூறுகள் அது எப்படி வந்து தொடங்கி எப்படி முடியுதோ அதே மாதிரி முடிஞ்சுது. உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப, ஏன்னா இப்போ எனக்கு வந்து ஃபிக்ஷன் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு ஃபிக்ஷன் படித்தது போல் ஒரு உணர்வு கிடைக்கும். நான் ஃபிக்ஷன் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நான் ஃபிக்ஷன் போல் ஒரு உணர்வு கிடைக்கும். அதனால் வந்து இது வந்து ஒரு வரட்டு கட்டுரைகளாக இல்லாமல் உண்மையிலே வந்து ஒரு பொழுதுபோக்குன்னு சொல்கிறது வந்து அந்த சரியான வார்த்தை எனக்கு கிடைக்கல, அதனால சொல்கிறேன். அந்த ஒரு இயல்பாக படிச்சுட்டு போய் நம்ம மனசுக்கும் ஒரு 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 திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு புத்தகம். அது உண்மையிலே வந்து ராபர்ட்டுக்கு நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அது ஏற்கனவே நான் சொன்னது தான். இந்த சபையிலையும் வந்து அதை நான் திரும்பவும் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா ஒரு தேர்ந்த ஒரு எழுத்தாளருடைய ஒரு திறமையோட, ஏன்னா ராபர்ட்டுக்கு தமிழ்லையும் நல்ல எழுத்து ஆர்வம், இது புலமையும் உண்டு. அதனால் ஒரு தேர்ந்த எழுத்தாளருடைய ஒரு நாவலை படிக்கக்கூடிய அதே இன்பத்தை வந்து இந்த புத்தகம் கொடுத்தது. ஏன் வந்து நான் இந்த வகையில் வேணா, ஆனால் ராபர்ட்டை பொறுத்த நான் வந்து இதை அணுகுனது இந்த முறையில். ராபர்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய பேஷன். ஏன்னா அது ரெண்டு, அது இந்த கதையில நிகழக்கூடிய ஒரு கிளைமேக்ஸ் மாதிரியே இந்த புத்தகத்தை அவர் எழுதி முடிச்சு பப்ளிஷ் பண்ண வேண்டிய அதே சூழல்ல மாஞ்சோலையும் முடிவுக்கு வருது. அந்த வழக்கை நடத்தினதுல அவருடைய பேஷன் வந்து கட்டுப்படுத்த முடியாத இருந்தது. மாஞ்சோலைங்கிறது ஒரு டீ எஸ்டேட் சுமார் 100 வருடங்களுக்கு முன்னாக ஏற்படுத்தப்பட்டது. பிபிடிசின்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி வந்து அதற்கப்புறம் வந்து அரசாங்கம் வந்து இதை ஃபாரஸ்ட்னு டிக்ளேர் பண்ணிடுறாங்க. பட் அந்த பிபிடிசி கம்பெனி அது ஏற்கனவே ஒரு ஜமீன் இடமா இருந்ததில் ஜமீன் ஒழிப்பு சட்டத்தில் அந்த நிலங்கள் வந்து அரசுக்கு சொந்தமான நிலங்களாக மாறுது. ஆனால் ஜமீனோட அந்த பிபிடிசி நிறுவனம் ஏற்படுத்தப்பட்ட லீஸ், அதாவது குத்தகை வந்து 2027 முடியும். இப்போ இந்த அடுத்த வருடம் முடிவுக்கு வருது. ஸோ அதை முடிவுக்கு வந்தோடனே குத்தகை முடிஞ்சோடனே அது முழுமையாக அரசு எடுத்துக்கொள்ள முடியும். நான் அரசாங்கம் வந்து அதை ஒரு ஃபாரஸ்ட்டாக திரும்ப ரீடெவலப் பண்ண ஆசைப்படுறாங்க. ஸோ அரசாங்கம் வந்து இதை வேற எந்த வகையிலும் பயன்படுத்த விரும்பலை. இதை வந்து ஒரு வனப்பகுதியாக மட்டும்தான் அவங்க பயன்படுத்த விரும்புகிறாங்க. ஸோ மாஞ்சோலை எஸ்டேட்டுங்கிறது 100 வருட வரலாறு கொண்டது. அது இதோட முடிவுக்கு வருது. இந்த முடிவுக்கு வந்துட்டு இருக்கிறதும் அதற்கான வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டதும் இந்த புத்தகமும் வெளியிடுறது ஒரு it's a coincidence. அது ராபர்ட்டே நினச்சி பண்ணலை, அது ஒரு பெரிய கோயின்சிடென்ஸ். அதனால் வந்து நிகழ்ந்ததுலேயும் அந்த மாஞ்சோலையுடைய கிளைமாக்ஸ் சமயத்தில் இந்த புத்தகம் வெளிவந்தது. அது சிறப்புன்னு சொல்கிறதா ராபர்ட்டை கேட்டால் சிறப்புன்னு சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து பெரிய வருத்தம் அதில். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை மாதிரி ஆட்கள் நகரப்பகுதியிலே வாழ்ந்தவங்க வந்து we would not rooted to the soil. ஏன்னா மனுஷன் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். வேற வேற இடத்துல வாய்ப்புகள் கிடைக்கும் போது நகர்ந்துட்டு புதிய வாழ்க்கையை தேடிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்க, அப்படி நினைக்கக்கூடியவன், சாரி அப்படி நினைக்கக்கூடியவன். அதனால ராபர்ட்டை வந்து சில நேரம் ராபர்ட் வந்து இது யதார்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கணும், அதை விட்டு நம்ம அடுத்த, ஏன்னா ராபர்ட்டுக்கு வந்து முதல்ல வந்து அவருக்கு இந்த மாஞ்சோலை எஸ்டேட் முடிவுக்கு வருதுங்கிறதே அவரால் நினச்சி பார்க்க முடியாது இருந்தது அந்த வழக்கு நடத்தும் பொழுது. நான் தான் அவ்வப்போது சொல்லி சொல்லி இல்லை இல்லை இல்லை, அதுவும் ஏன்னா அதனுடைய வரலாறு வந்து மாஞ்சோலையுடைய வரலாறும் 100 வருட வரலாறு தான். ராபர்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் பிறந்து வளர்ந்த ஊர் அது. ஆனால் ராபர்ட்டுடைய ஒரு 2 ஜென்ரேஷன் முன்னால போயிட்டீங்கன்னா அது அவங்க ஊர் கிடையாது. அவங்க வந்து நிலப்பகுதியிலிருந்து மாஞ்சோலைக்கு குடியமர்த்தப்பட்டவங்க தான். அதனால இதெல்லாம் வந்து நிகழக்கூடியதான், இதை நீங்கள் யதார்த்தம் ஏற்றுக்கணும்னு சொல்லி அவர் தயார்படுத்துறதுக்கே ஒரு பெரிய கஷ்டமா இருந்தது அந்த வழக்கு. அதனால வந்து அந்த வழக்கும் இந்த புத்தகமும் ஒரு கிளைமேக்ஸை ரீச் பண்ணதும் வந்து ஒரு கோயின்சிடென்ஸு. அதனால வந்து இந்த புத்தகத்தை வந்து ஒரு அதனாலேயே ஒரு பெரிய ஆர்வம் வந்து எல்லார் மத்தியிலும் எழுந்தது. அந்த வழக்கு இன்னும் முடியலன்னு உச்சநீதிமன்றத்தில் நடக்குது. ஆனால் என்னோட ஆசை ஒரு வழக்கறிஞராகவும் அல்லது வழக்கை பற்றி நல்லா தெரிந்த முறையிலையும் நான் சொல்ல முடியும், இனிமேல் மாஞ்சோலைங்கிறது ஒரு அந்த டீ எஸ்டேட் இருக்க போகிறதில்ல. அது வந்து வனப்பகுதியாக முற்றிலும் மாற்றப்படும். அவங்களுக்கு வேண்டிய நஷ்ட ஈடு தான், நஷ்ட ஈடோ அல்லது அவங்களுக்கு வேண்டிய மறு பரிகாரம் என்ன, அதாவது அதுதான் வந்து இன்னும் சிந்திக்க முடியும். அதுதான் முதல்ல இருந்தே வழக்கில் சொல்லிட்டு இருந்தேன். நான் அவரும் வந்து அந்த வழக்கறிஞராக இருந்தால் கூட ஒரு வழக்காடியாக தான் இருந்தார். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை தயார்படுத்தி கொண்டு வந்தோம். அல்ல இது வந்து நம்ம வந்து மனிதன் வந்து அதையும் அவரையும் புரிஞ்சுக்கணும், மற்ற மக்களும் அதை புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் மாஞ்சோலை வந்து இன்றோட முடிவுக்கு வருதுங்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரியான புத்தகங்கள் எழுதப்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வந்து இது முழுமையாக வந்து, ஏன்னா உண்மையிலே வந்து இந்த புத்தகம் வந்து முழுமையாக வந்து ஒரு மாஞ்சோலை வாழ்க்கையை வந்து ஆவணப்படுத்தியிருக்கு. இனிமேல் மாஞ்சோலை இல்லாமல் போனாலும் இந்த புத்தகத்தின் மூலமாக மாஞ்சோலை வாழும். எத்தனை வருடங்கள் கழித்தாலும் ஒருத்தர் படித்து இந்த மாதிரியான ஒரு டீ எஸ்டேட் உருவாக்கப்பட்டது, மக்கள் இங்கேருந்து கொண்டு செல்லப்பட்டாங்க, அவங்க வாழ்க்கை வந்து இப்படி இருந்தது, இறுதியில் வந்து இந்த மாதிரியான அந்த அந்த மாஞ்சோலை முடிவு பெற்றது, மக்கள் வந்து இடப்பெயற்றம் செய்யப்பட்டார்கள்ங்கிற ஒரு விஷயம். அந்த இதை வந்து ஒன்று வந்து பொதுமக்களுக்கான ஆவணப்படுத்துதல், இன்னொன்று ராபர்ட்டுடைய பிள்ளைங்க இதை படிப்பாங்க, ராபர்ட்டுடைய பேரங்க இதை படிப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு at least we can connect with the past. அந்த லெவலில் அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், we should not rooted with the past, at least we can connect with the past so that we can make our future. அந்த வகையில் வந்து ஒரு அருமையான ஒரு ஆவணப்படுத்துதலும் ஆன புத்தகம். அதனால் நான் செய்ய ஏன்னா அப்படி படிக்கணும். இப்போ நான் வந்து ஒரு ஒரு சராசரியாக யோசித்தேன். சுஜாதா வந்து ஸ்ரீரங்கத்து தேவதைகள்னு ஒரு புத்தகம் எழுதினார். அந்த ஸ்ரீரங்கத்தில் உள்ள அவர் சந்தித்த மனிதர்களை மட்டும் வச்சு எழுதினார். அதே மாதிரி மற்ற எழுதும்போது நம்ம அந்த மாதிரி கூட எழுதணும்னு ஆசைப்பட்டிருப்போம். ஆனால் நம்மளுக்கு அது சொன்ன மாதிரி நம்மளுக்கான அந்த மாதிரி முயற்சி இல்லை. அந்த வகையில் வந்து ராபர்ட் வெற்றி பெற்றது எனக்கு ஒரு பெரிய பொறாமை. ஆனால் அந்த பொறாமையை வந்து சிறப்பாக நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு தடையும் அவர் என்கிட்ட பேசியிருக்கிறாரு. அதனால் இதை பற்றி நாம் உண்மையிலே ஒரு அதை திரும்ப நான் சொல்கிறேன், நாவலுக்குரிய கூறு. அடுத்து அவர் சொன்னார், பாலா வந்து 2 படம் எடுத்துருவாருன்னு. தயவுசெய்து அப்படி எடுத்துறாதீங்க, கொடுத்துறாதீங்க. அதாவது புத்தகத்தில் படித்த அந்த சித்திரம் அப்படியே நம்ம மனசில் இருக்கட்டும். மாஞ்சோலை பற்றி நான் நேரில் பார்த்ததால I can draw my own picture. ஏன்னா புத்தகங்களுடைய சிறப்பு வந்து நான் திரைப்படங்களையும் ரொம்ப விரும்பி பார்க்கறது உண்டு. ஆனால் வந்து இந்த புக் தீஃப்னு ஒரு புத்தகம் இருந்தது. அப்போ அந்த அந்த படமும் ரொம்ப நல்லா அருமையாக எடுக்கப்பட்ட படம். நான் அந்த கதையை படித்ததில்லை. அப்போ என் மகள்கிட்ட வந்து வாமா உட்காந்து பாரு, இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு. நோ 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 அப்படின்ட்டா. ஏன்னா வந்து அவளுக்கு அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது அந்த கிடைக்கக்கூடிய ஒரு இன்பம் வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு அவர் சொன்னது. ஏன்னா உண்மையிலே அதுக்கு சமீபத்தில் நான் ரொம்ப புத்தகங்கள் நிறைய படிக்க ஆரம்பிச்சப்ப அது உணர்ந்தேன். ஏன்னா ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுது we can draw our own picture. அந்த அதில் சொல்லப்படுற விஷயங்கள் எப்படி அந்த பிக்சரைஸ் வந்து நம்ம மனசுல நம்ம விருப்பப்படி நம்ம பிக்சரைஸ் பண்ணிக்குவோம். இப்போ மாஞ்சோலை வந்து நான் பார்த்துட்டதால நான் கூட ஓரளவு ரெஸ்ட்ரிக்ட் my self, ஒரு இப்படிதான் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் மாஞ்சோலையை பார்க்காதவங்க இதை படிக்கும் பொழுது they draw their own picture. ஆத்தருடைய விஷயமும் இருக்கும். அவங்களும் அதை வந்து ஒரு பிக்சரைஸ் பண்ணுவாங்க. திரைப்படம் வந்தால் திரும்ப அது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்படும். இன்னொன்று அவருடைய டைரக்டருடைய பார்வையை மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும் இல்லையா, நம்மளுடைய கற்பனை அதில் விவரிக்க முடியாது. அதனால வந்து நான் சமீபத்தில் படிக்க நினைக்கும் போது புத்தகங்கள் வந்து திரைப்படத்தை விட அதிக இன்பம் கொடுக்குற மாதிரி நான் நினைக்கிறேன். ஒரு 10 திரைப்படத்தை பார்த்த திருப்தி ஒரு புத்தகத்தில் கிடைக்கும். ஆனால் ஒரு புத்தகம் என்னன்னா அதை படிக்கிறதுக்கு நேரம் ஆகுது. ஒரு திரைப்படம்னா 2 மணி நேரத்தில் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு புத்தகத்தை படிக்கும்போது கொஞ்சம் நேரம் அதிகமாகுது, அவ்வளோதான். ஆனால் புத்தகத்தில் we can draw our own picture, நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த காட்சிகளை நம்ம உருவப்படுத்திக்கலாம். இந்த மாஞ்சோலை வந்து நிகழ்ந்த சம்பவங்களையும் அப்படியே தரக்கூடிய ஒரு கட்டுரையின் தொகுப்பாக இருந்தால் கூட ஒரு நாவலுக்குரிய கூறுகளோடு அதே உங்க மனசுல வந்து ஒரு மிகுந்த ஒரு 10 திரைப்படங்களை பார்த்தக்கூடிய அதே இன்பத்தை தரக்கூடிய ஒரு புத்தகம் நான் சொல்ல. அந்த வகையில வந்து ராபர்ட்டுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை தந்ததற்கு மிக நன்றி.